அகற்றப்பட்ட புத்தர் சிலை, காவல்துறையினரின் கன்னத்தில் அறைந்த பிக்கு, திருகோணமலையில் திடீர் பதட்டம். வங்காள விரிகுடாவில் உருவாக உள்ள புயல், மக்களுக்கு அவசர எச்சரிக்கை. வெளிநாடொன்றை சுற்றி வளைத்து படையெடுக்கும் அமெரிக்கா, அதிகரிக்கும் பதற்றம். அகற்றப்பட்ட புத்தர் சிலை, காவல்துறையினரின் கன்னத்தில் அறைந்த பிக்கு, திருகோணமலையில் திடீர் பதட்டம். தங்க நகை வாங்க உள்ளோருக்கு வெளியான தகவல். தேங்காய் விற்பனையில் ஏற்பட்ட திடீர் மாற்றம். கொழும்பு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம், பெண்ணொருவர் அதிரடியாக கைது. யாழில் காலாவதியான பொருட்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் தண்டம். இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகின்றது. சர்வதேச சந்தையில் நிலவும் பொருளாதார காரணிகளின் அடிப்படையிலேயே தங்கத்தின் விலை தீர்மானிக்கப்படுகின்றது. அதன் அடிப்படையில் இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது பன்னிரண்டு லட்சத்து ஐம்பத்தி நான்காயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ரூபாவாக காணப்படுகின்றது. அத்தோடு இருபத்தி நான்கு கேரட் தங்க கிராம் ஒன்று நாற்பத்தி நான்காயிரத்தி இருநூற்றி அறுபது ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் இருபத்தி நான்கு கேரட் தங்க பவுன் ஒன்று மூன்று லட்சத்து ஐம்பத்தி நான்காயிரத்தி நூறு ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. இருபத்தி ரெண்டு கேரட் தங்க கிராம் ஒன்று நாற்பதினாயிரத்தி ஐநூற்றி எண்பது ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் இருபத்தி ரெண்டு கேரட் தங்க பவுன் ஒன்று மூன்று லட்சத்து இருபத்தி நான்காயிரத்தி அறுநூறு ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. மேலும் இருபத்தி ஒரு கேரட் தங்கம் ஒரு கிராமின் விலை முப்பத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி முப்பது ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் இருபத்தி ஒரு கேரட் தங்க பவுன் ஒன்று இன்றைய தினம் மூன்று லட்சத்து தொள்ளாயிரத்தி எண்பது ரூபாவாக பதிவாகியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் தேங்காய் விற்பனையில் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த விடயத்தினை தெங்கு அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. அதன்படி வாராந்த தேங்காய் ஏல விற்பனையில் பூஜ்ஜியம் தசம் ஒன்று இரண்டு சதவீதம் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. தேங்காய் விலை அதிகரித்த நிலையில் உள்நாட்டு சந்தையில் பெரிய தேங்காய் ஒன்றின் மொத்த விலை நூற்றி எழுபத்தி ஐந்து முதல் நூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாவாக விற்பனை செய்யப்படுகின்றது. அத்துடன் சிறிய தேங்காய் ஒன்றின் மொத்த விலை நூற்றி ஐம்பது முதல் நூற்றி அறுபது ரூபாவாகவும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த விலை காரணமாகவே தேங்காய் விற்பனையில் வீழ்ச்சி பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்கா மற்றும் வெனிசுவேலா இடையிலான பதற்றம் மீண்டும் அதிகரித்து வரும் நிலையில் கரிபியன் கடற்பகுதியில் அமெரிக்க ராணுவம் பெரிய அளவில் படைகளை குவித்திருப்பது சர்வதேச கவனத்தை ஈர்த்துள்ளது. வெனிசுவேலாவிலிருந்து அமெரிக்காவிற்குள் கடல் வழியாக போதைப் பொருள் கடத்தல் நடைபெற்று வருகின்றது என்ற குற்றச்சாட்டை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தொடர்ந்தும் முன்வைத்து வருகின்றார். இதனையடுத்து பசிபிக் மற்றும் கரிபியன் கடற்பகுதியில் சந்தேகத்திற்குரிய கப்பல்கள் மீது அமெரிக்கா கண்காணிப்பு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தியுள்ளது. ஆனால் இந்த குற்றச்சாட்டை வெனிசுவேலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ முழுமையாக மறுத்துள்ளார். இந்த நிலையில் ஆபரேஷன் சதர்சன் ஸ்பியர் என்ற பெயரில் பன்னிரண்டுக்கும் மேற்பட்ட போர்க்கப்பல்களும் சுமார் பதினையாயிரம் அமெரிக்க படையினரும் கரிபியன் கடலில் குவிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இந்த நடவடிக்கைகள் வெனிசுவேலாவுக்கு எதிரான இராணுவ தலையீட்டுக்கான முன்னேற்பாடாக இருக்கலாம் என்ற அச்சத்தை அங்கு உருவாக்கியுள்ளது. இதைத் தொடர்ந்து வெனிசுவேலா ஜனாதிபதி மதுரோ நாட்டில் அவசர பாதுகாப்பு நிலையை அறிவித்து நிலம், கடல் மற்றும் வான்வெளி பாதுகாப்பை பலப்படுத்த உத்தரவிட்டுள்ளார். இதனால் பிராந்தியம் முழுவதும் பதற்றம் அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் வெனிசுவேலாவுக்கு எதிரான அமெரிக்காவின் அடுத்த கட்ட இராணுவ நடவடிக்கை குறித்து பேசும்போது, நான் ஏற்கனவே ஒரு முடிவு எடுத்துவிட்டேன், ஆனால் அதை இப்போது வெளிப்படுத்த முடியாது, விரைவில் அறிவிப்பேன் என்று டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொட்டாஞ்சேனை பிரதேசத்தில் அண்மையில் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட கொழும்பு பதிமூன்று ஆட்டுப்பட்டி தெருவைச் சேர்ந்த முப்பத்தி ரெண்டு வயதான பெண் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கொலை சம்பவம் கடந்த ஏழாம் திகதி கொட்டாஞ்சேனை காவல்துறை பிரிவின் பதினாறாவது ஒழுங்கை பிரதேசத்தில் இடம்பெற்றிருந்தது. சம்பவம் தொடர்பில் கொழும்பு மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினர் மேற்கொண்ட மேலதிக விசாரணைகளின் போது குறித்த பெண் கைது செய்யப்பட்டுள்ளார். கொழும்பு மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினர் மேற்கொண்ட விசாரணையில் இந்த குற்றத்தை செய்ய வெளிநாட்டில் வசிக்கும் ஒரு குற்ற கும்பல் உறுப்பினருடன் தொடர்பை பேணி குற்றவாளிகளுக்கு மோட்டார் வாகனம் ஒன்றை வழங்கியமை மற்றும் கொல்லப்பட்டவர் பயணித்த வீதி பற்றிய தகவல்களை இந்த சந்தேக நபர் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல் உறுப்பினருக்கு வழங்கியுள்ளமை தெரிய வந்துள்ளது. அதன்படி மேற்கொள்ளப்பட்ட மேலதிக விசாரணைகளின் அடிப்படையில் குறித்த சந்தேக நபர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கொழும்பு மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழில் உணவக கழிவு நீரினை வீதிக்கு வெளியேற்றிய உணவக உரிமையாளருக்கும் காலாவதியான பொருட்களை விற்பனைக்கு காட்சிப்படுத்திய உரிமையாளர்களுக்கும் ஒரு லட்சம் ரூபாய் தண்டம் விதிக்கப்பட்டுள்ளது. பருத்தித்துறை நகரசபையின் எல்லைக்குட்பட்ட வியாபார நிலையங்களில் சுகாதார பரிசோதகரினால் மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கையின் போது நீதவான் நீதிமன்றில் வழக்கு தொடர்ந்திருந்தார். இரு வர்த்தக நிலையங்களில் காலாவதியான பொருட்களை விற்பனைக்கு காட்சிப்படுத்தியிருந்தமை, உணவகம் ஒன்றின் கழிவு நீரினை வீதிக்கு அப்புறப்படுத்தியமை உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளின் கீழ் மூவருக்கும் எதிராக பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றில் வழக்கு தொடர்ந்திருந்தார். வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது மூவரும் தம் மீதான குற்றச்சாட்டுக்களை ஏற்றுக்கொண்டதை அடுத்து அவர்களை கடுமையாக எச்சரித்த மன்று அவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் தண்டம் விதித்து தீர்ப்பளித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. திருகோணமலை கடற்கரை அருகில் சட்டவிரோதமாக கட்டப்பட்டு வரும் பௌத்த மதஸ்தலத்தில் வைக்கப்பட்ட புத்தர் சிலை அகற்றப்பட்டுள்ளது. புத்தர் சிலையை வைத்ததற்காக அப்பகுதியில் பலர் கடும் எதிர்ப்பு தெரிவித்ததைத் தொடர்ந்து காவல்துறையினரால் குறித்த சிலை அகற்றப்பட்டு கொண்டு செல்லப்பட்டதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் குறித்த பகுதியில் சற்று பதற்றமான சூழ்நிலை நிலவுவதால் காவல்துறை மற்றும் விசேட அதிரடிப்படையினர் பாதுகாப்பிற்காக குவிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிய வருகின்றது. இந்த நிலையில் சம்பந்தப்பட்ட சட்டவிரோத கட்டுமான பணிகள் தொடர்பாக கரையோர பாதுகாப்பு மற்றும் கரையோர வளங்கள் முகாமைத்துவ திணைக்கள அதிகாரிகளினால் திருகோணமலை துறைமுக காவல் நிலையத்தில் நேற்று முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து சம்பந்தப்பட்ட இடத்தின் கட்டுமான பணிகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டதாகவும் இது தொடர்பாக நீதிமன்றத்தில் காவல்துறையினரால் வழக்கு தொடரப்பட்டதாகவும் அறிவிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலைமையில்தான் நேற்றைய தினம் மாலை திருகோணமலை பிரதான கடற்கரை அண்டிய பகுதியில் வைக்கப்பட்டிருந்த புத்தர் சிலையை பெரும் பதற்றத்துக்கு மத்தியில் அகற்றிய காவல்துறையினரின் கன்னத்தில் பிக்கு ஒருவர் கடுமையாக தாக்கியிருந்தார். இந்த நிலைமையில் குறித்த பிக்குவால் காவல்துறை அதிகாரி தாக்கப்பட்ட காணொலி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
வடக்கு கிழக்கில் பல பகுதிகளுக்கு கிடைத்து வரும் கனமழை மேலும் இரண்டு நாட்களுக்கு நீடிக்க வாய்ப்புள்ளது என யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை தலைவரும் காலநிலை அவதானிப்பாளருமான பேராசிரியர் நா பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் வெளியிட்டுள்ள குறிப்பில், மட்டக்களப்பில் நேற்று மதியம் ஒரு மணி வரையான நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் இருநூற்றி ஐம்பது மில்லிமீட்டருக்கு மேற்பட்ட மழை வீழ்ச்சியும், யாழ்ப்பாணத்தில் நேற்று மதியம் ஒரு மணி வரையிலான முப்பத்தி ஆறு மணி நேரத்தில் நூற்றி இருபத்தி ஐந்து மில்லிமீட்டருக்கு மேற்பட்ட மழை வீழ்ச்சியும் பதிவாகியிருந்தன. தொடர்ந்து இரு நாட்களுக்கு கனமழை நீடிக்கும் என்பதால் யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு நகர பிரதேசங்களை அண்மித்த தாழ்நில பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் வெள்ளம் தொடர்பில் அவதானமாக இருக்குமாறும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரையும் வங்காள விரிகுடாவில் புயல் ஒன்று உருவாகுவதற்கான வாய்ப்பு காணப்படுவதால் அந்த காலப்பகுதியிலும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் மிக கனமழையை பெறும். இம்முறை மழையின் போக்கில் மிகப்பெரிய அளவிலான இடம் சார்ந்த வேறுபாட்டை உணர முடிகின்றது. குறிப்பாக அதிகளவிலான மழையை பெறுகின்ற வவுனியா மற்றும் முல்லைத்தீவு, கிளிநொச்சி மற்றும் மன்னார் மாவட்டங்கள் ஒப்பீட்டளவில் குறைந்த மழையை பெற்றிருக்கின்றன. காலநிலை மாற்றத்தின் மிக முக்கியமான பிரச்சனைகளில் ஒன்றாக கருதப்படுகின்ற நுண்காலநிலை வேறுபாடுகளை நாம் உணரத் தொடங்கி இருக்கின்றோம். வடகிழ் பருவக்காற்று இன்னமும் உச்சம் பெறவில்லை. பருவமழைக்கான காலம் இன்னமும் போதுமானதாக உள்ளது. எதிர்பார்க்கும் மழை கிடைக்கும் என்று எதிர்பார்க்கலாம் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். அகற்றப்பட்ட புத்தர் சிலை, காவல்துறையினரின் கன்னத்தில் அறைந்த பிக்கு, திருகோணமலையில் திடீர் பதட்டம். வங்காள விரிகுடாவில் உருவாக உள்ள புயல், மக்களுக்கு அவசர எச்சரிக்கை. வெளிநாடொன்றை சுற்றி வளைத்து படையெடுக்கும் அமெரிக்கா, அதிகரிக்கும் பதற்றம். அகற்றப்பட்ட புத்தர் சிலை, காவல்துறையினரின் கன்னத்தில் அறைந்த பிக்கு, திருகோணமலையில் திடீர் பதட்டம். தங்க நகை வாங்க உள்ளோருக்கு வெளியான தகவல். தேங்காய் விற்பனையில் ஏற்பட்ட திடீர் மாற்றம். கொழும்பு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம், பெண்ணொருவர் அதிரடியாக கைது. யாழில் காலாவதியான பொருட்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் தண்டம்.